எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து கூட்டை வந்து நீங்கள் எந்த முறையில் இது பண்ணி வச்சுருக்கிறீங்க, எனக்கு காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்காக வந்து இன்றைக்கி வந்து அந்த கூட்டெல்லாம் காட்டலான்னு சொல்லி அதை தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து நாலஞ்சு கூடு வச்சுருக்கிறோமுங்க. அது வந்து எல்லாமே வந்து ஒரே வீடியோவில் வந்து காட்ட முடியாது. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கூடாக வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து இந்த கூடை காட்டுறேனுங்க. இது பாருங்கள், இந்த இந்த கூடு வந்து எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தர் வந்து, மாமா எனக்கு இதாகலை, உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருந்தால் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து ஆட்டுக்குட்டி அடைச்சிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இப்போ ஆட்டுக்குட்டி அடைக்கிறதுக்கு வந்து வேறு ம மெத்தட் பண்ணிக்கிட்டு இந்த கூடு சும்மா தான் இருந்துச்சு. இருக்கவும் அவங்க வந்து மாமா உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எடு பயன்படுத்திக்கிங்கன்னு சொன்னார். நான் வந்து கொண்டாந்து இதை வந்து கீழே ஒரு செங்கல் இருக்குது பாருங்க, இந்த சைடு வந்து ஓப்பனாக இருக்குது, மேலே எல்லாமே அடைச்சிருக்குங்க, நாலு கூடும் அடைச்சிருக்கு. இது சுற்றியில் வந்து செங்கல் வச்சு உள்ளே எம்சாண்டை வேணுங்கிற அளவுக்கு கரெக்டாக போட்டுவிட்டு இந்த ஆஸ்பட்டாஸ் பாருங்கள், அதுக்கு மேலே வந்து மழை வந்தால் வெயில் அடித்தாலே வந்து உள்ளே வந்து கோழியை தாக்காத அளவுக்கு மே ஆஸ்பட்டாஸ் வச்சுட்டோமுங்க. வச்சுட்டு மேலே வந்து அந்த நமக்கு சம்மந்த கோழிக்கு சம்மந்தமான சாமான்லாம் வந்து மேலே வச்சுக்கலாம். குறுக்க வந்து அந்த சைடுக்கு இந்த சைடுக்கு வந்து குறுக்க குச்சி வச்சுருப்போனுங்க. வச்சுருந்தா ஏன் அந்த குச்சி வச்சுருக்கு அப்படின்னா, கோழி குஞ்சு உள்ளே வந்து தரையில் நிற்காது, மேலே ஏறி குச்சியில் நின்றுக்குமுங்க. அப்போ வந்து அதிக மண்ணில் வந்து ஈரத்தன்மையில் வந்து நிற்காது. அதுக்காக வந்து அந்த குச்சி வச்சுருக்குங்க, அதில் ஏறி மேலே ஏறி நின்றுக்கும். இந்த மாதிரி வந்து இறைய உள்ளே சாப்பிடணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தட்டில் போட்டு தாங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். அது பூரா கீழே பறித்து பூரா கீழே தள்ளி மண்ணாக்கி இதெல்லாம் பண்ணிருங்க. அதுக்காக வந்து இப்போ நாங்கள் கீழே இற வைக்கிறதே இல்லை, உள்ளே கட்டி தொங்க விட்ருக்குறேன். அதுலேயே வந்து குஞ்சு வந்து இற சாப்பிட்டுக்கு. அதே மாதிரி வந்து இந்த இப்போ பெரிய தாய்க்கோழி இருக்குதுங்கள, அது எல்லாத்தையுமே வந்து அதுக்கெல்லாம் மொதல் வந்து கீழே தாங்க இற வச்சுக்கிட்டு இருந்தோம். அது பறித்து பூரா தள்ளி விட்டு இந்த மண் இதெல்லாம் பூரா ஆக்கி கத கதன்னு ஆக்கிருமுங்க. அதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், இதே ஹாஸ்பட்டாஸில் இந்த சைடில் வந்து ஓட்டையை போட்டுவிட்டு இந்த மாதிரி வந்து கீழே தொங்க விட்டோமுங்க. இந்த மாதிரி இறைய தொங்க விட்டோம். தொங்க விடும்போது வந்து மழை இறை தேவைப்படுற கோழி வந்து சாப்பிட்டுக்கு. அப்போ மழை பெஞ்சாலும் வந்து நிலையாது, நல்லா இருக்குங்க, பிரச்சனை இல்லை. நல்லா தான் இப்போ வசதியாக இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி மழை ஓவராக பேஞ்சிச்சு அப்படின்னா இந்த எங்கள் சைட்லாம் வந்து இது தடுப்பு கட்டியிருக்குங்க துணி, அதை கீழே இறக்கி விட்டோம்னா இந்த பாருங்க, இப்படி கீழே இறக்கி விட்ருவோங்க. இறக்கி விட்டோம்னா இளங்குஞ்சாக இருந்துச்சுன்னா காற்று விறுவிறுப்பான காற்று போகாது. காலையில் திறந்து விடும்போது மேலே எடுத்து சொருகிடுவோம். அப்போ காற்றோட்டமும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும், கோழிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இந்த அமைப்பில் இருக்குது, ஐயோ எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இதில் வந்து எங்களுக்கு எந்த செலவும் இல்லை. தனியாக இந்த கூட்டுக்கு அப்படின்னு சொல்லி எந்த செலவும் இல்லை. இது வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த ஆஸ்பட்டாஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு பழைய வீடு ஒன்று பிரித்தோம். அந்த அதில் இருந்த ஆஸ்பட்டாஸு செங்கல் வந்து நாங்கள் வீடு கட்டுனதுக்கு வாங்கினது, அதிலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். எம்சாண்டு எல்லாமே நாங்கள் வீடு கட்டினதுலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இது ஒன்று எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த செலவும் இல்லை இதில். ஆனால் நல்ல நன் நன்மை இருக்குது. நிறையா கோழி வந்து ஒரு இருபது கோழிக்கு பக்கமாக வந்து இதில் வந்து அடையுது. எங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த அமைப்பில் வந்து நீங்களும் வந்து இந்த அமைப்பில் இது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ செலவு வரும் அப்படின்னா, இது வந்து இன்றைக்கி மார்க்கெட்டு நில இது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க அடித்து இப்படி அடித்து கொடுக்கறதுக்கு. இது எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரும். அதில் என்ன ரேட் வருதுன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பழைய ஆஸ்பட்டாஸ் இருந்துச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஆஸ்பட்டாஸ் வாங்கணும். பொதுவாக வந்து உங்களுக்கு மொத்த செலவு வந்து ஒரு ஆறுரூவா ஏழு ரூபாய்க்குள்ளே வரலாமுங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா ஆறு ஏழு ரூபா செலவு பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூடு வந்து உண்டு பண்ணிடலாமுங்க. இப்போ வந்து நான் இதை கூட்டி க்ளீன் பண்ணணுங்க. ஏன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னம்னா, இப்போ மழை காலம் மழை காலம் இப்போ வந்து நல்லா சுத்தமாக கூட்டி விட்டு கூட்டி விட்டு அந்த குப்பையெல்லாம் வெளியே அள்ளிட்டு நல்லா சுண்ணாம்பு போட்டு இது பண்ணி விட்டோம் அப்படின்னம்னா கூடு சுத்தமாக இருக்குது. ஏன் அந்த சுண்ணாம்பு போடுற அப்படின்னா, இந்த ஈரத்துக்கு வந்து பூஞ்சா வந்து வளருமுங்க. அந்த பூஞ்சா வ வளர்ந்துச்சு அப்படின்னா இப்போ கோழி வந்து எப்படி இருந்தாலும் கீழே பறித்து கொத்தும். கொத்தும் போது அந்த பூஞ்சானை தின்னுச்சு அப்படின்னா உடம்பு உடனே வந்து சீக்கு வந்துடும் சீக்கு வந்துடும். அதுக்காக வந்து அதை நல்லா சு க்ளீன் பண்ணிவிட்டு சுண்ணாம்பு போ போட்டு விட்டோம்னா அந்த பூஞ்சானை வந்து சுண்ணாம்பு வந்து வளர விடாது. அப்போ வந்து சுத்தமாக இருக்குது கூடு, கோழிக்கு ஆரோக்கியமாக இருக்குது. சரி வாங்க, இதை க்ளீன் பண்ணுறது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
க்ளீன் பண்ணி அள்ளிட்டு வந்துருக்கணுங்க. அள்ளிட்டு வந்த கழிவை வந்து இந்த மாதிரி செடி பக்கத்தில் குழி பண்ணி மூடிடணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து கோழி பறிக்கி அந்த கழிவே வந்து திருப்பி கோழி வந்து கொத்துச்சு அப்படின்னா அதுவும் தப்பு. இப்படி வந்து மூடிட்டோம்னா உங்களுக்கு செடிக்கு உரமும் ஆயிரும், நமக்கு இடம் சுத்தமாகவும் இருக்கும். இது வந்து சுண்ணாம்பு தூளுங்க. இந்த உரங்க இப்படி போடணும். இது வந்து நீங்கள் இந்த மழை காலத்தில் மாத்திரம் போட்டு இது பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். வெய்ய காலத்துலலாம் வந்து போட வேண்டியது இல்லைங்க. மழை காலத்துக்கு கண்டிப்பாக போட்டுத்தே ஆகணும். அப்போ தான் வந்து கூட்டுக்குள்ளே வந்து கிருமி இருக்காது, பூஞ்சா வந்து பிடிக்காது. சுண்ணாம்பு தூள் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். அப்படி போடும்போது அங்கங்கே கொத கொதவாக இருக்குது. அதை வந்து இப்படி இந்த சி விளக்குமாறை வச்சு இப்படி வந்து அந்த மண்ணோட கலந்து விட்டுறணும். இப்போ இந்த கூடை வந்து இது அமைப்பு என்ன, எப்படி இந்த பொருள் வந்துச்சு அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன், விளக்கிட்டேன். இப்போ கூடும் க்ளீன் பண்ணி சுண்ணாம்பு தூள் போட்டு விட்டாச்சுங்க. இப்போ கூடு வந்து சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கோழிக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராது. கோழியை வந்து இழப்பில்லாமல் வந்து வளர்த்து நம்ம லாபம் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த கூடை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.